எங்கள் வீட்டில் பொங்கல் கொண்டாட்டம். இது தெரசா ஒரு பொங்கல் கொண்டாடிச்சு. தெரசா பொங்கிய அந்த பொங்க பானையை நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். தெரசா, எங்கே நீங்கள் பொங்கின அந்த பொங்கல் பானை? தெரசா அவங்க பொங்கி தனியாக அவங்களே செஞ்சாங்க. அந்த பொங்கல் தான் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். அது கொஞ்சம் வெளியே விடுங்க.
பொங்கல்.
ஆ?
இனிப்பு.
இனிப்பு பொங்கல் தரங்க. Very good. இது திறந்து தனியாக படிச்சுட்டு வச்சிருக்கிறாங்க. இயற்கையை நேசிப்போம், இயற்கையுடன் வாழ்வோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை அல்ல உனக்கு புத்தாண்டு. ஆரிய கூட்டம் கண்டுபிடித்த 60 ஆண்டுகள் அறிவுக்கு ஓவாத ஆண்டுகள். சித்திரை முதல் நாளே தமிழனுக்கு புத்தாண்டு என்று சொன்னார் பாரதிதாசன். இப்பொழுது நம் பொங்கல் திருநாள் இயற்கையான ஆடியிலே நாற்று விட்டு ஐப்பசியில் களை எடுத்து மார்கழியில் அறுவடை செய்து தை மாதம் இயற்கைக்கு பொங்கி இயற்கையாய் கொண்டு வந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தி கரும்பு, இனிப்பு கரும்புகளை வைத்து சுவைத்து பச்சரிசி வெல்லமிட்டு அதில் பொங்க வைத்து மகிழ்ச்சி பொங்க, உள்ளத்தில் நிம்மதி பொங்க, என்றும் இன்பம் தங்க பொங்குகிறோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கத்துங்க, கத்துங்க, கத்துங்கம்மா. தெரசா கத்துமா, தெரசா கத்து. பொங்கலோ பொங்கல். இது எடுங்க, இது எடுங்க, இது எடுங்க. பொங்கலோ பொங்கல்.
இப்படி வாப்பா, இப்படி வாப்பா.
வாங்க, வாங்க. பொங்கலோ பொங்கல்.
சரிம்மா, சரி.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். ஓ, தெரசா தூக்கா, தெரசா தூக்கா. பொங்கலே பொங்கல். ஹாப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல். Happy Pongal. Happy Pongal. பொங்கலோ பொங்கல்.
சரிம்மா, தூக்கி.
ஹாப்பி பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
இந்த பொங்கல் விழாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டு வருகிறோம்.
போற, இருமா, உள்ள தெளிச்சுமா.
ஏய் தம்பி, தெளி தெளி உள்ள தெளிச்சு போன வை.
ஏர்பூட்டி அறுவடை செய்யும் தமிழா, விவசாயியை காப்போம்,
இந்த இப்படி புடிச்சுக்கணும். இந்த இப்படி புடிச்சுக்கணும் தெளிக்கணும். அங்கேயே ஊத்துற அப்படியே
விவசாயம் செழிப்போம், விவசாயியை மதிப்போம்.
விளக்க வச்சுட்டாமா உள்ள போய்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், ஏனையோர் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று
இந்தா போற விடு, உள்ள அடிச்சுன்னு போகணும்.
உழவர்களை பின்தொடர்ந்துதான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம்.
இரு, எல்லாம் எடுத்து போகும்போது.
அதனால் சுயன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உயன்றும் உழவே தலை. ஜாதி மத இன வேற்றுமைகளை கடந்து நாம் தமிழராய் ஒன்றிணைந்து தமிழ் வளர்ச்சிக்கும் தமிழரான இப்பொங்கல் விழா, புத்தாண்டு விழா மற்றும் தை திருநாள் முதல் நாள் தமிழருக்கு,
ஆஹா, எடுத்தா தெளிச்சுக்கணும் வா. பொங்கலோ எடுத்துன்னு வா பாத்திரம் எடுத்தா ஏன்பா வாமா தூக்க குழந்தை எழுப்போம் போலாம்.
அதற்கு முன்னால் பொங்கலோ பொங்கல், அதற்கு முன்னால் போகி,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் எடுத்தாங்க.
பழையன கழிதலும் நம் உள்ளத்தில்
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சா. பொங்கலோ பொங்கல்,
உள்ள தீய எண்ணங்களை தீயிட்டு கொளுத்தி புதிய நல்ல எண்ணங்களை மனதில் விதைக்கும் நாள்
இப்படியே வாப்பா, வாப்பா, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
போகி நாள். அதற்கு அடுத்த நாள் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்,
வெல்லமிட்டு
பொங்கலோ பொங்கல்,
பச்சரிசி போட்டு பொங்கி
பொங்கலோ பொங்கல்.
இயற்கைக்கு நன்றி சொல்லும் விதமாக தமிழன் கண்டுபிடித்த இந்த நாள் பொங்கல் நாள்.
போதும் தெரிய, நிறைய தண்ணி ஊத்திட்டேன்.
இது பொங்கல்.
வச்சிரு, கீழே வச்சிரு.
மறுநாள் நாம் வளர்க்கக்கூடிய கால்நடைகளான ஆடு மாடுகளுக்கு நாம் பொங்கலிட்டு அதை படைக்கும் நாள். இயற்கைக்கு மாடுகளை குளிப்பாட்டி அதில் அழகாக தோரணை கட்டி கொண்டு சென்று ஜல்லிக்கட்டு, தில்லிருந்தால் மல்லுக்கட்டு என்று சொல்லக்கூடிய தமிழன் பண்பாட்டு நாள். விலங்குகளை மதித்து நடக்கும் இந்த நாள்.
இருமா இருமா இருமா.
மூன்றாம் நாள் மிக முக்கியமான நாள், காணும் பொங்கல்.
வாய் பாட்டாத்தா தெரசா போய் வாய் பாட்டாத்தா.
காணும் பொங்கல், காணும் பொங்கல்
தெரசா தம்பி விட்டு வாய் பாட்டெல்லாம் எடுத்தா போய் அங்கே வாய் கருப்புலாம் எடுத்தா.
நாம் காணக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள், இரத்தத்தின் இரத்தங்களை கண்டு அவர்களிடம் வாழ்த்து பெற்று அவர்களுக்கு பொங்க மரியாதை என்று வெத்தலை பாக்கு பழம் வைத்து துணிமணிகள் பணம் தன் கையில் கிடைத்ததை வைத்து பிறருக்கு கொடுத்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டு ஊர்களில் உரியடித்தல், கபடி போட்டி, விளையாட்டு, கலை நிகழ்ச்சிகள் மற்றும் ஏனைய பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை வைத்து மகிழ்ச்சிகளை பரிமாறிக்கொண்டு இருக்கும் நாள் காணும் பொங்கல்.
பானை வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழத்தா போய் வாழைப்பழத்தா ஆ வாழைப்பழம்
இத்தகைய சிறப்பான தமிழனின் கண்டுபிடிப்புகளில், தமிழனின் பண்பாடுகளில் கலந்துர இருக்கும் இந்த நாள் பொங்கல் நாள். நம் வீட்டில் திருவள்ளுவர் தினமும் கொண்டாடப்படுகிறது. சுயன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உயன்றும் உழவே துணை. மிக அற்புதமான பொங்கல். தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பார்த்து சொல்லடியோ, இந்த மங்கையர் ஆடிடும் மகாநதியை கேட்டு சொல்லடியோ, அந்த மங்கை என்பவள் தென்னாட்டவர்க்கு ஒரு நீதி சொல்லடியோ. புது துணிகள் அணிந்து புத்தாடைகள் வைத்து இருக்கும் இந்த நாள் பொங்கல் திருநாள். தெரேசா சம்யுக்தாவுடன் இணைந்து நவிலனும் சேர்ந்து கொண்டாடும் இத்திருநாள் முதல் பொங்கல் திருநாள்.
கொட்டி அவ்வளோ சீக்கிரத்தில் வெளில எடுத்து குடிச்சு கொட்டுறாளுங்க. ஒரு லேசாக தெரியுமா?
நாம் கொண்டாடக்கூடிய ஒரே தினம் பொங்கல் தினம்.
கற்பூரம் இடத்துல
குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்கின்றன.
அதெல்லாம் எடுத்துறாத, அதெல்லாம் எடுத்துறாத. இதெல்லாம் அங்கே இருக்கட்டும். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து இதை எடுத்து வச்சுட்டு வந்து
அருமையாக பொங்கல்.
மணி எடுக்கணும். அந்த மணி விட்டு போச்சு. ம், எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நீ தனியாக எடுத்துக்கமா. நீ தேடு,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நீ எடுத்துக்கோ. என்ன சண்டை கொடு.
தெரசு நிறைய ஊற்றி விட்டுருது.
ஆ
தெரசு இது நீ குடிச்சுக்கோ.
எங்கே போனோம் இப்போ? இது எங்கே போனோம்?
இங்கே தான் பொங்கல் எடுத்து கட்.
வெளியே போய் சூரிய பகவானை காமிச்சிட்டியா?
காட்டிட்டு தான் வரணும் தெரியலையா?
சூரிய பகவான் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்மா.
பொங்கலோ பொங்கல்,
ஆப்பி. ம்.
பொங்கலோ பொங்கல்.